மோனிகா, நாளைக்கு சரளாக்கு பிறந்த நாள்.
ஆ தெரியும், நான் தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண போறேன்.
ஆமா, பெரிய ஆள் பாரு. நீ ஃபர்ஸ்ட் விஷ் பண்றதுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண போறேன். இப்ப என்ன மணி பத்தாச்சு, பன்னெண்டு மணிக்கு நான் எழுந்து விஷ் பண்றேன். சரி, அதுக்குள்ள கொஞ்சம் தூங்குவோம்.
அண்ணா எழுந்துடு, அலாரம் அடிக்குது. அண்ணா.
ஏ மோனிகா, டிஸ்டர்ப் பண்ணாத, கம்முனு விடு.
நீ போ, நான் கால் பண்ணி விஷ் பண்ண போறேன். Hello Sarala, happy birthday to you.
Thank you Monica. நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல பார்க்கலாம்.
ம் சரி, நம்ம தூங்கலாம்.
மணி பன்னெண்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ, இது என்ன காலைல ஏழு மணி ஆயிடுச்சு. ஐயோ, சரளாக்கு நான் விஷ் பண்ணவே இல்லையே.
என்னண்ணா சரளாக்கு விஷ் பண்ணலையா?
நைட்டு விஷ் பண்ணலன்னா என்ன, இப்ப நான் கார்ல போயிட்டு எல்லாருக்கும் முன்னாடி விஷ் பண்ண போறேன்.
இவன் எங்க டிபன் பாக்ஸ் கூட எடுக்காம போறான்? ஏ பிரபு, நில்டா, இந்த டிபன் பாக்ஸ்.
ஆமாமா, எனக்கு வேணாமா, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன், நான் அர்ஜென்ட்டா போறேன்.
ஒன்னா நம்பர் லூஸ் பையன், எவ்வளவு அவசரமா ஓடுது பாரு, டிபன் கூட எடுக்காத. மோனிகா, நீ போகும்போது இதையும் எடுத்து போய் அவங்ககிட்ட கொடுத்துருமா.
ம் சரிங்கம்மா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
Thank you Isaac.
இந்த ஐசக்கு பத்தியா, எனக்கு முன்னாடி சரளாக்கு பர்த்டே விஷ் சொல்லிட்டான். எப்ப பார்த்தாலும் இவன் சரளா பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறான். இரு இரு, ஐசக்கு ஒரு நாள் வச்சுக்கிறேன். Happy birthday Sarala.
Thank you Prabhu.
என்ன பிரபு, சரளாக்கு வேற ஹாப்பி பர்த்டே தானா? கிஃப்ட் எல்லாம் எதுவும் எடுத்துட்டு வரலையா?
என்னது கிஃப்டா? அதை நான் சரளாக்கு அப்புறமா கொடுப்பேன்.
தள்ளு. இந்த சரளா, நான் உனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இவ்வளவு நேரம் இல்லாம இந்த குட்டி சைத்தான் இப்ப வரணும்.
ஏய் மோனிகா, எனக்காக நீ கேக் வாங்கிட்டு வந்திருக்கியா? பார்க்கவே செம சூப்பரா இருக்கே.
ம் வா சரளா, நம்ம கார்க்குள்ள கேக் கட்டிங் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம். உன் பர்த்டே செம ஜாலியா போகும்.
சரளா, இங்க பாரு, நான் உனக்காக பலூன் வாங்கி வந்திருக்கேன்.
ஐசக், எனக்காக பலூன் வாங்கிட்டு வந்திருக்கியா? வா, கார் ஃபுல்லா டெக்கரேட் பண்ணலாமா?
என்னுடைய பலூன் உடைஞ்சிருச்சு.
ஐசக், நீ அழுவாத, நீ எதுவும் ஊத வேணாம், நாங்க ஊதி டெக்கரேட் பண்றோம். வாவ், கார் ஃபுல்லா இப்படி டெக்கரேட் பண்ணது எவ்வளவு சூப்பரா இருக்கு. வா சரளா, நீ கேக் கட்டிங் பண்ணு.
ஆ சரி மோனிகா, நான் கேக் கட் பண்றேன்.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you
Happy birthday to Sarala.
happy birthday to you.
ஏய் பசங்களா, என்ன காருக்குள்ள பட்டாசு வெடிக்கிறீங்க? அங்கிள், அது பாம் கிடையாது, பலூன். நாங்க கார்ல பர்த்டே கொண்டாடுறோம். என்னது, காருக்குள்ள பர்த்டே பார்ட்டியா? முதல்ல இந்த பசங்களை சீக்கிரமா ஸ்கூலுக்கு எடுத்து போய் சேர்க்கணும். சரி சரி, எல்லாரும் சீட்ல உட்காருங்க, ஸ்கூலுக்கு கிளம்பலாம்.
மோனிகா, எல்லாரும் சாப்பிடறதுக்கு நான் சாக்லேட் கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி, நம்ம அத அப்புறமா சாப்பிடலாம்.
ஆ
ம்
பசங்களா, ஸ்கூல் வந்துச்சு, எல்லாரும் இறங்குங்க. ஸ்கூல் வந்துடுச்சா? சரி வா மோனிகா, இறங்கிக்கலாம்.
ம்.